மகிழ்ந்து களிகூரு, மகளே பயம் வேண்டாம். மகிழ்ந்து களிகூரு, மகளே பயம் வேண்டாம். வல்லவர் இயேசு நம் நடுவில் பெரிய காரியம் செய்திடுவார். வல்லவர் இயேசு நம் நடுவில் பெரிய காரியம் செய்திடுவார். மகிழ்ந்து களிகூரு, மகளே பயம் வேண்டாம். மகிழ்ந்து களிகூரு, மகனே பயம் வேண்டாம். உன்னதர் இயேசு நம் நடுவில் பெரிய காரியம் செய்திடுவார். உன்னதர் இயேசு நம் நடுவில் பெரிய காரியம் செய்திடுவார். Today's Bible verse: பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். யோவேல் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். ஒரு குட்டி கதை, நம்ம பயத்தை பத்தி, பயத்தை சார்ந்த ஒரு கதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு ஊர்ல ரியா அப்படின்னு ஒரு பாப்பா இருந்தாங்க. அவங்க 12th படிக்கிறதுனால ஸ்டார்டிங்ல இருந்தே 12த்னா வந்து நிறைய மார்க் எடுக்கணும், நம்ம 12th மார்க்கை வச்சு தான் அடுத்தது நம்ம காலேஜ்னா படிக்க போறோம் அப்படின்னு இருக்கோம்ல. அவங்க ஒரு வருஷம் ஃபுல்லா ரொம்ப நைட் அண்ட் டேவா அவங்க முழிச்சு நல்லா படிச்சு நிறைய மார்க் எடுக்கணும் அப்படின்னு அவங்க என்ன பண்ணாங்க, ரொம்ப பிரயாசப்பட்டு படிச்சுட்டு இருந்தாங்க. நாளைக்கு எக்ஸாம்னா இன்னைக்கு அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு. ஏன் உடம்பு சரியில்லாம ஆச்சுன்னா பயம். எதுக்கு பயம்? நம்ம படிச்சது எல்லாம் வருமோ வராதோ, நம்ம எப்படி எழுதுவோம், நம்ம நிறைய மார்க் வாங்குவோமா? அப்ப அவங்க ஒரு வருஷம் படிச்சது எல்லாம் அன்னைக்கு எக்ஸாம்ல எழுதின்னு இருக்கணும்ல, எழுதுனாதானே அவங்களுக்கான ஒரு வெற்றி கிடைக்கும். ஏன்னா அவங்களால எழுத முடியல. எழுத முடியாததுக்கு காரணம் என்ன? உடம்பு சரியில்லை. எதுக்காக உடம்பு சரியில்லாம போச்சு? அவங்களுக்கு பயம். அது மாதிரி நாம கூட நிறைய டைம்ல சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயந்து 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 நம்மளே நம்மள ரொம்ப வருத்திப்போம். எப்ப நம்மளுக்கு பயம் இருக்காதுன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருக்கும் போது எல்லாத்துலயும் நம்மளால சமாளிக்க முடியும் அப்படின்னு ஒரு தைரியம் வரும். அந்த பயத்தை போக்குறது சாமி மட்டும்தான். அதனால சொல்றாரு, பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இன்னைக்கு நீங்க கூட ஏதாச்சும் ஒரு காரியத்தை குறிச்சு பயப்படுறீங்களா? பயப்படாதீங்க. கர்த்தர் அதை பல மடங்கு ஆசீர்வாதமா சந்தோஷமா மாத்துவார். Thank you. சேனல்ல 300 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க. அதனால உங்க எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணவங்க, தொடர்ந்து நம்ம பாப்பு ஃபேமிலி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
பாப்பு சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாப்பு.